நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமி சந்நிதத்தாம் சதாம் ஸ்ருதி. என்னுடைய போன வீடியோவில் ஸ்ரீஸ்துதி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ஸ்ரீஸ்துதியினுடைய ஒவ்வொரு பாசுரங்களாக நம்ம சேவித்து அதனுடைய அர்த்தத்தையும் பார்க்க போகிறோம். அதன்படி போன வாரம் வெள்ளிக்கிழமையில் என்னுடைய முதல் பாசுரமான மானாதீத அதனுடைய விளக்கமும் அதனுடைய பாசுரமும் செவிச்சோம். தேசிகர் அருளி செய்த இந்த பாசுரங்களை நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம ஆற்றுல பாசுரங்களை சேவிக்கிறதுனால நல்ல ஐஸ்வர்யம் எல்லாமே நமக்கு, நம்ம கேட்கறது எல்லாமே பிராட்டி மூலமாக நமக்கு கிடைக்கும். அதனால் இதை நம்ம ஒரு பழக்கத்தில் வச்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் இந்த ஸ்ரீஸ்துதியை ஆற்றுல சேவிக்கிறதுக்கு ஒரு பழக்கத்தை வச்சுருக்கணும். நிறைய பேராத்துல அந்த பழக்கம் இருக்கும். ஆனாலும் இல்லாதவா கொஞ்சம் கொஞ்சமாக அதை கற்றுண்டு சேவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் எப்போ ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுதும் அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுட்டு சொல்லும் பொழுது அதனுடைய ஆற்றல் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ நம்மளால் ஈஸியாக அதை மறக்கவே முடியாது எந்த இடத்துலையும். கரெக்டாக இதுக்கு இது அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனக்கண்ணில் ஒரு திரைய ஒரு காட்சியோட வாயில அந்த பாமாலையோட பெருமாளை நம்ம பாடும் பொழுது, பெருமாளை நம்ம சேவிக்கும் பொழுது, பிராட்டியை நம்ம ஸ்ரீஸ்துதியால் ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அந்த அத்தனை காட்சிகளும் நமக்கு நம்மளுடைய ஆத்துக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். அதனால தான் சொல்லுவா, கட்டாயம் அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு தான் ஒரு மந்திரத்தை சொல்லணும். அப்படி செல்லும் பொழுது அதுக்கு ஏற்றமே அதிகம். இப்போ நம்ம இரண்டாவது பாசுரத்தை பார்க்க போகிறோம். யாரும் முதல் பாசுரத்தை கேட்கலையோ அவ அதில் கேட்டுக்கோங்க. இப்போ இரண்டாவது பாசுரத்தை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனை கொடுங்க, உங்களுடைய ஃபீட்பேக்கை கட்டாயம் நீங்கள் அனுப்பணும். நீங்கள் அந்த மாதிரி அனுப்பும் பொழுது தான் எங்களை மாதிரி புதுசாக வரவாளுக்கு ஒரு உற்சாகமும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இன்னும் நம்ம இது மாதிரி நிறைய பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் கொடுக்கும். அதனால அதை கொஞ்சம் மறக்காமல் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இப்போ நம்ம தேசிகருடைய ஸ்ரீஸ்துதியில் இரண்டாவது பாசுரத்தை பார்க்கலாம். ஆவிர்பாக கலச ஜலதாவ் அத்பரே வாபி யஸ்யா ஸ்தானம் யஸ்யா சரசிஜவனம் விஷ்ணுவக்ஷஸ்தலம் வா பூமாயஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா ஸ்லோகப்ரஞ்சை ரணவதி குணா ஸ்தூயசே சா கதம் துவம். இது இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். இதை நம்ம யாரை நோக்கி ஸ்துதிக்கிறோம்?
பிராட்டியை நோக்கி, பெரிய பிராட்டியை நோக்கி இதை நம்ம சோஸ்திரம் பண்றோம். அப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லக்ஷ்மி தேவியே, பெரிய பிராட்டியே, யஸ்யா எவளுடைய ஆவிர்பாவம், எவளுடைய அவதார தோற்றம், கலச ஜலதௌ பார்க்கடலிலும் அத்வரே வாபி யாக பூமியிலும் எவருடைய தோற்றம், எந்த பெரிய பிராட்டியினுடைய தோற்றம் பார்க்கடலிலும் யாக பூமியிலும் இருந்ததோ, யஸ்யா எவளுக்கு ஸ்தானம் சரசிஜவனம் வசிக்கும் இடம் தாமரை காடாக இருந்ததோ, விஷ்ணு வக்ஷஸ்தலம் வா எவளுக்கும் வசிக்கும் இடம் விஷ்ணுவின் திருமார்பாக இருக்கிறதோ, யஸ்யா எவள் ஐஸ்வர்யம் எல்லா உலகங்களுக்கும், எவர் பூமா அகில புவனம் அப்படின்ற எவளுடைய ஐஸ்வர்யம் எல்லா உலகங்களுக்கும், புவனம்னா உலகம், அகிலம்னால உலகம், அகில புவனம்னா எல்லா உலகங்களும், மொத்தம் மொத்தம் ஏழு புவனங்கள் இருக்குது. அந்த ஏழு புவனம், ஏழு அதுதான் அகில புவனம்னு சொல்றது. நித்தியம் பதம் வா, நித்தியம் நித்தியம்னா ஒளி மிக்கக்கூடிய, பதம் பதம்னா பரமபதம். இப்ப நமக்கு அவள் தான் நமக்கு வந்து பெருமாள் கிட்ட சொல்லி நம்ம குழந்தை கேட்கிறா பாருங்கோ, அவளுக்கு வேண்டியதெல்லாம் கொடுங்கன்னு அவள் தான் நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும். ஒரு தாய் தான் தந்தை கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணணும். அப்படிப்பட்ட ஒளிமிக்க பரமபதத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போவாள் யார் இருக்கிறாளோ, அனவதி குணா, அனவதி குணா நல்ல குணங்களை உடையவள், வதி எப்படிப்பட்ட கல்யாண குணங்களை உடையவள், ஆன எல்லையற்ற, இது இவனுக்கு வந்து இவ்வளவுதான் மார்க்கு, இவ்வளவுதான் மார்க்கு, இத்தனை குணம்தான் இருக்குது அப்படின்லாம் இல்லை, பல கல்யாண குணங்களை உடையவளான சாத்வம் அப்பேற்பட்ட நீ ஸ்தோக்க பிரஞ்சை, நாங்கள் ரொம்ப கொஞ்சமாக நாலேஜ் தான் எங்களுக்கு, கொஞ்சோண்டு நாலேஜ், லிட்டில் நாலேஜ் தான் எங்களுக்கு இருக்குது. நீ எப்படிப்பட்டவ, எல்லையற்ற கல்யாண குணங்கள் கொண்டவள், ஆனால் எங்களுக்கு இருக்கிறது கொஞ்சோண்டு. எப்படி எப்படி நான் உங்களை சோஸ்திரம் பண்ண முடியும், எவ்வாறு நான் உங்களை சோஸ்திரம் பண்ண முடியும்? ஸ்தூயசா ச கதம் துவம், எப்படி நான் பண்ண முடியும்? உன் உன்னோட உனக்கு வந்து இவ்வளோதான் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. நீ எல்லையற்றவள், பல கல்யாண குணங்களை கொண்டவள், பரமபதத்துக்கே வழிகாட்டியாக இருக்கிறவள், ஐஸ்வர்யங்களை கொண்டவள், அகல புவனத்துக்கும் அகில புவனத்துக்கும் சாஸ்வதமாக இருக்கிற நீ, உன்னுடைய அவதாரம் பார்கடல்ல நடந்தது, அதுக்கப்புறமா பூமியில சீதா பிராட்டியாக பூமிக்கு வந்தாய், விஷ்ணுவின் திருவாழ்வில் ஸ்ரீவத்சமாக வசிக்கிறாய். எவ்வளோ பெரியவ, நாங்க எத்தனை குட்டி, ஒன்ன போய் என்னால சோஸ்திரம் பண்ண முடியுமா? ஆனாலும் நான் உன்னை சோஸ்திரம் பண்ணிட்டா ஐயோ நம்ம குழந்தை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அனுகிரகம் பண்ண போற, நீ கட்டாயம் பண்ணுவ. அதாவது எது ஒண்ணுமே என்னால முடியாது, நான் உன்னை இந்த வார்த்தைகளால கேட்கணும்னு கூட நீ அனுகிரகம் பண்ணுவாங்க தான் கேட்க முடியும். நானா வந்து இப்போ நான் கேட்க போறேன்னு சொன்ன கூட உன்னால முடியாது. அப்போ பல தடங்கல்கள் வரும். எப்பயுமே இல்லாம நம்ம அப்படி உட்காந்துட்டு இருக்கும்பொழுது அந்த தாயாரே அனுகிரகம் பண்ணுவா. இவ ஏதானு சொல்லட்டமே, இதை யாராவது கேட்கட்டமே, அவ கேட்கிறவாளுக்கு சொல்றவாளுக்கு நம்ம அனுகிரகம் பண்ணலாமே அப்படின்னு தாயார் நினைப்பாளாம். அதுதான் தாயாருடைய முக்கிய குணம், அந்த தயா குணம். அந்த தயவு எல்லாம் நம்ம குழந்தைங்க அவளை தப்பு பண்றா, தப்பு கிடையாது, தப்பு பண்றா தப்பு தான், தப்பு கிடையாது தான், எல்லாம் எப்போ நம்மளோட பெருமாளுடைய ஆட்டுவிப்பினால் அந்த தவறையும் சரி பண்ணி நமக்கு நேர் வழி காண்பிக்கக்கூடியவள் அதுதான் தாயார். இதை தான் தன் சக்தியை கொண்டு பிராட்டியை நாம் எனக்கு நிறைய சக்தி இருக்கு, என்னால் நல்லா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல உக்காந்தா முடியாதான். அந்த பிராட்டியை கருணையை கொடுக்கணுமா, தயையை கொடுத்து இவன் நம்மளை துதிக்கிறான். இவன் மட்டும் இல்லை, இவன் துதிய மற்றவாளும் கேட்கிறா. ஸோ இவன் இவன் அதாவது நம்ம துதியை கேட்கிறா, ஸோ இவனுக்கு கொஞ்சம் கடாட்சத்தை கொடுக்கலாமே அப்படின்னுட்டு நினைக்கிறதா தேசிகர் இந்த ஸ்லோகத்துல நமக்கு அவர் சொல்லியிருக்கிறார். திருப்பி இந்த ஸ்லோகத்தை படிக்கிற எல்லாரும் க படிக்க இந்த அர்த்தங்களை கேட்கும் பொழுது கையில புக்கை வச்சுட்டு நீங்க கேட்கும் பொழுது உங்களால் ஈஸியாக உங்களால் கிரகிச்சிக்க முடியும், ஈஸியாக மனப்பாடமும் ஆகும். எப்படி உயிரெழுத்து மெய்யெழுத்தோ அது போல நம்முடைய உயிரெழுத்து மெய்யெழுத்தும் ஸ்ரீஸ்துதி. அந்த ஸ்ரீஸ்துதியை சேவிக்க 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 ஆற்றுல இருக்கிற எல்லா கஷ்டங்களும் போகும். இப்போ இந்த பாசுரத்தை நான் சேவிக்கிறேன், நீங்க எல்லாரும் கவனிங்க. ஆவிர்பாவ கலச ஜலதா வத்வரே வாபி யஸ்யா ஸ்தானம் யஸ்யா சரசிஜவனம் விஷ்ணு வக்ஷஸ்தலம் வா பூமா யஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா ஸ்தோக பிரஞ்சைரணவதி குணா ஸ்தூயசே சா கதம் துவம். இப்போ ரெண்டு பாசுரங்களை சேவிச்சிருக்கோம். இந்த ரெண்டு பாசுரங்களுக்கும் நல்லா அர்த்தத்தை கிரகிச்சுட்டு நீங்க சேவிக்க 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 உங்களுடைய எல்லா ஆத்லையும் நல்ல ஐஸ்வர்யங்களும் நல்ல குணங்களும் நல்ல செழிப்பும் புத்தி பலம் யசோ தைரியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்னுட்டு அந்த பெரிய பிராட்டியை வேண்டி நான் உங்ககிட்ட விடைபெற்றிருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் உங்களுடைய கமெண்ட்டை கட்டாயம் போடணும், லைக் பட்டனை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி.